ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்ன இலையை வச்சு வீடியோ போட்டிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, டைலாக் வரும் இல்லையா, எங்கே போனாலும் எங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியன்ற மாதிரி நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து அது தரிசனம் முடிச்சுட்டு வரும்போது அன்னதானம் போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அன்னதானத்துக்கு வந்து உக்காந்துட்ருக்கோம். இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. பாருங்கள், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், சாம்பார், ரைஸ், அப்புறமா தான் ரசம், தயிர் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வீடியோ எடுக்க முடியல, எடுக்கலை. எல்லோரும் பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருக்குது இல்லையா? கோயில் அன்னதானம் அண்ணாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுதான் உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். திருச்செந்தூர் நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறதுனால எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சு என்னவோ தெரியல. நீங்கள் எத்தனை முறை போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என் மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன், இல்லைன்னா நாங்கள் போவே இல்லை இன்னுன்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அன்னதானம் யார் யாருக்கு பிடிக்கும்? கோயிலுக்கு போனால் அன்னதானம் சாப்பிட யார் யாருக்கு பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். என் சேனல் பிடி என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Okay, bye friends.